காலையில் ராஜினாமா, மாலையில் பதவியேற்பு. நிதிஷ்குமாரின் ராஜதந்திரம். பீகார் சட்டமன்றத்திற்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தல் நடைபெற்ற நிலையில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் தேர்தலை சந்தித்தது. தேர்தல் முடிவில் மொத்தமுள்ள இருநூற்றி நாற்பத்தி மூன்று இடங்களில் rjd எழுபத்தி ஒன்பது தொகுதிகளிலும் congress பத்தொன்பது இடங்களிலும் வென்றது. பாஜக எழுபத்தி எட்டு தொகுதிகளில் வென்ற நிலையில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளத்திற்கு நாற்பத்தி ஐந்து இடங்கள் மட்டுமே கிடைத்தன. ஆனாலும் பாஜகவின் ஆதரவுடன் முதலமைச்சராக பொறுப்பேற்றார் nitish kumar. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பாஜகவுடனான கூட்டணியை திடீரென முறித்து கொண்டு உடனே rjd congress ஆதரவுடன் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். தேஜஸ்வி யாதவ் துணை முதலமைச்சரானார். அதனைத் தொடர்ந்து பாஜகவிற்கு எதிராக இந்தியா கூட்டணியை அமைப்பதில் nitish kumar முக்கிய பங்காற்றினார். எனினும் இந்தியா கூட்டணியில் ஒருங்கிணைப்பாளர் பதவி அவருக்கு தரப்படாததால் அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை ஆளுநர் ராஜேந்திர அர்லேக்கரை சந்தித்த nitish kumar தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை கொடுத்தார். இந்தியா கூட்டணியுடனான சூழல் சரியில்லை என்றும் ஆட்சி கலைக்குமாறும் ஆளுநரிடம் கூறியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனை அடுத்து உடனடியாக பாஜக எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இதனை ஏற்ற ஆளுநர் பதவியேற்க அழைப்பு விடுத்தார். ஆளுநர் மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சராக மீண்டும் nitish kumar பதவியேற்றார். இதன் மூலம் பீகாரின் முதல் அமைச்சராக ஒன்பதாவது முறையாக பொறுப்பேற்றுள்ளார் nitish kumar. பாஜகவை சேர்ந்த சாம்ராட் சௌத்ரி, விஜய் சின்ஹா ஆகியோர் துணை முதல்வர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். இது தவிர பாஜகவை சேர்ந்த பிரேம்குமாரும் ஜனதா தளத்தைச் சேர்ந்த மூவரும் ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா தலைவர் சந்தோஷ்குமார் சுமன், சுயேட்சை எம்எல்ஏ சுமித் குமார் சிங்கும் அமைச்சர்களாக பொறுப்பேற்றுள்ளனர். பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார்.